Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இது முக்கியமாக யாருக்கு பயனாக இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ பேருந்து கட்டணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து நிறைய விதமான செயல் திட்டங்களை ஏழை எளிய மக்கள் எல்லாருமே ஒரு பயன்பெறணுங்கிற வகையில் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ இந்த ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற வகையில் இந்த சூப்பரான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த திட்டத்தில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து பார்த்திங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா பேருந்து பயணத்திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதுபடி அடுத்த ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா பேருந்தில் இலவசமாக வந்து பயணம் செய்வதற்கான டோக்கன் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வந்து மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மாநகர போக்குவரத்து கழகத்தில் சென்னையை சார்ந்த மூத்த குடிமக்களுக்கான ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு மாதத்திற்கு பத்து டோக்கன்கள் வீதம் ஆறு மாதத்திற்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் வழங்குவதில் மற்றும் அடையாள அட்டை புதுப்பித்தல் மற்றும் புதிய பயனாளிக்கு வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே பயணம் பண்ணுற மாதிரி மூத்த குடிமக்களுக்காக இந்த ஒரு டோக்கன் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதன்படி நாற்பத்தி ரெண்டு மையங்களில் நாளை முதல், அதாவது வரக்கூடிய ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையின்றி அனைத்து நாட்களும் காலை எட்டு மணி முதல் இரவு ஏழரை மணி வரையும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க டோக்கனு. அதன் பின்னர் அலுவலகத்தில் வழக்கம் போல் அலுவலக அந்தந்த பணிமனை நாட்களில் நேரத்தில் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா சென்னையை சார்ந்த மூத்த குடிமக்கள் இத்தகைய கட்டணமில்லா பயண டோக்கன்களை மற்றும் அடையாள அட்டைகள் புதிதாக பெற ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும்னா இருப்பிட சான்று, குடும்ப அட்டை, வயது சான்று, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் இரண்டு வண்ண புகைப்படங்களை வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ மேலும் ஏற்கனவே இந்த திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்று தற்போது புதுப்பிக்க வரும் மூத்த குடிமக்கள் தங்களுடைய அடையாள அட்டையுடன் தங்களது தற்போதைய பாஸ்போர்ட் சைஸ் அளவிலான ஒரு புகைப்படம் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் நீங்கள் ரினியூவல் பண்ணணும்னா கூட நீங்கள் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த நல்ல தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.